அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள திம்மாபுரம் ஊராட்சி நேருபுரம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் ரங்கசாமி, வயது நாற்பத்தேழு. இவரோடு கூலி தொழிலாளி. இவரது மனைவிதான் கவிதா, வயது நாற்பத்தி நான்கு. இவர் மாடுகளை வளர்த்து பால் வியாபாரம் செய்து வருகிறார். இந்த தம்பதிகளுக்கு வைத்தீஸ்வரி, சாதிகா என்ற மகள்களும் சூர்யா என்ற ஒரு மகனும் உள்ளனர். வைத்தீஸ்வரிக்கு திருமணமாகி கணவர் வீட்டில் உள்ளார். சாதிகா கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு கல்லூரியில் படித்து வருகிறார். இந்நிலையில்தான் ரங்கசாமிக்கு தருமபுரி மாவட்டம் காரிமங்கலத்தை சேர்ந்த மஞ்சுளா என்பவருக்கும் கள்ளத்தொடர்பு இருந்து வந்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இதை அறிந்த கவிதா தனது கணவனுடன் அடிக்கடி தகராறும் செய்து வந்திருக்கிறார். கூலி வேலைக்கு சென்று வந்த ரங்கசாமி வாரம் ஒருமுறை வீட்டிற்கு வந்தும் சென்றார். இந்நிலையில்தான் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு வேலைக்கு சென்ற ரங்கசாமி வீட்டிற்கு வராமலேயே இருந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு ஏழு மணி அளவில் கவிதா மார்க்கெட்டிற்கு சென்று வருவதாக தனது மகனிடம் கூறிவிட்டு சென்றார். நீண்ட நேரமாகியும் அவர் வீட்டுக்கு வரவில்லை. இதனால் சூர்யாவும் அவரது தங்கையான சாதிகாவும் சாப்பிட்டுவிட்டு கதவை தாப்பால் போடாமலேயே படுத்து தூங்கினார்கள். இரவு பதினோரு மணி அளவில் அவர்கள் வசித்து வந்த வீட்டின் மாடியிலிருந்து ரங்கசாமியின் அலறல் சத்தம் கேட்டது. இதனால் பதறிப்போன சூர்யாவும் அவரது தங்கையான சாதிகா ஆகியோரும் எழுந்து மாடிக்கு சென்றனர். அந்த நேரம் அவரது தாயான கவிதா பதட்டத்துடன் மேலே இருந்து கீழே இறங்கி ஓடினார். மேலும் மாடிக்கு சென்று பார்த்தபோது ரங்கசாமி உடலில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த சூர்யா தனது தங்கையின் உதவியுடன் தண்ணீரை ஊற்றியும் சாக்கு பையை அவரது மேல் போட்டும் தீயை அணைத்தனர். பிறகு அவர்கள் இருசக்கர வாகனத்திலேயே ரங்கசாமியை ஏற்றிக்கொண்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு டோல்கேட் வழியாக கொண்டு சென்றனர். அப்போது டோல்கேட்டில் இருந்த ஆம்புலன்ஸில் தந்தையை ஏற்றிக்கொண்டு அரசு மருத்துவமனைக்கு சேர்த்தனர். உடல் முழுவதும் கருகி எண்பது சதவீதம் தீக்காயங்களுடன் உயிருக்கு போராடிய அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று காலை அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக சூர்யாவும் காவேரிப்பட்டினம் போலீசில் புகாரும் செய்தார். அதில் தனது தந்தையான ரங்கசாமிக்கு மஞ்சுளாவுடன் இருந்த கள்ளத்தொடர்பு காரணமாக தூங்கிக் கொண்டிருந்த தந்தையை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலேயே தனது தாயார் தீ வைத்து எரித்து கொலை செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார். அந்த புகாரின் பேரில் காவேரிப்பட்டினம் போலீஸ் இன்ஸ்பெக்டரான சரவணன் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய கவிதாவையும் தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் திருப்பதியில் பதுங்கியிருந்த அவரை நேற்று போலீசார் கைதும் செய்தனர். கைதான கவிதா போலீசாரிடம் பரபரப்பான வாக்குமூலமும் அளித்திருக்கிறார். அதில் அவர் கூறுகையில், எனக்கு திருமணமாகி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது. நாங்கள் கறவை மாடுகளை வளர்த்து பால் வியாபாரம் செய்து வருகிறோம். எங்களுக்கு வைத்தீஸ்வரி, சாதிகா என்ற மகளும் சூர்யா என்ற மகனும் உள்ளனர். வைத்தீஸ்வரிக்கு திருமணமாகி கணவர் வீட்டில் உள்ளார். சாதிகா கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு கல்லூரியில் படித்து வருகிறார். நாங்கள் சொத்து, பணம், நகைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தோம். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு எனது கணவர் வேலைக்கு சென்ற இடத்தில் காரிமங்கலத்தை சேர்ந்த மஞ்சுளாவுடன் பழக்கம் ஏற்பட்டு அது கள்ளக்காதலாக மாறியது.
இதனை அறிந்த நான் எனது கணவரையும் கண்டித்தேன். ஆனாலும் அவர் மஞ்சுளாவுடனான பழக்கத்தை நிறுத்தவில்லை. மேலும் வீட்டில் இருந்த எண்பது பவுன் நகைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சுளாவிற்கே கொடுத்து விட்டார். மேலும் நிலத்தையும் விற்று அவரிடம் கொடுத்தார். சொந்த வீட்டில் மகிழ்ச்சியாக வாழ்ந்த நாங்கள் தற்போது வாடகை வீட்டில் வசிக்கின்றோம். ஒரு கட்டத்தில் எனது கணவர் வீட்டிற்கும் ஒழுங்காக வருவதும் இல்லை. மூன்று மாதத்திற்கு ஒரு முறை தான் வருவார். அப்போதும் மது குடித்துவிட்டு தான் வருவார். என்னிடம் ஆபாசமாக பேசுவதுடன் நீ அழகாக இல்லை, அசிங்கமாக இருக்கிறாய் என்றெல்லாம் கூறி என்னை அடித்து துன்புறுத்துவார். எனது பிள்ளைகளுக்காக நான் அனைத்தையுமே பொறுத்தும் கொண்டேன். இந்த நிலையில்தான் ஒன்பதாம் சம்பவத்தன்றும் இரவு குடித்துவிட்டு வீட்டிற்கு மாடிக்கு சென்ற அவர் என்னை அடித்து உதைத்தார். பின்னர் அவர் போதையில் தூங்கிவிட்டார். கோபத்தில் இருந்த நான் விவசாய நிலத்தில் மருந்துக்கு தெளிக்க வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து அவர் மீது போர்வையை போட்டு அதன் மீது பெட்ரோலை ஊற்றி கட்டையில் துணியை சுற்றி பந்தம் போல செய்தேன். பின்னர் அந்த பந்தத்தில் தீயை கொளுத்தி பெட்ஷீட்டுக்கு தீ வைத்து விட்டு தப்பி ஓடி தலைமறைவாகி விட்டேன் என போலீசார் மடக்கி பிடித்து விட்டனர் எனவும் அவர் கூறியிருக்கிறார்.